Hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ பூஜை பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கள் கிராமத்தில் தான் நம்ம குலதெய்வ பூஜை வந்து படைக்கிறது வழக்கம். எங்கள் முன்னோர்கள் வந்து அங்கே தான் படைச்சிட்டு இருந்தாங்க. அதனால் நாங்களும் அங்கே தான் படைக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டில் எப்படி வந்து குலதெய்வ பூஜை பண்ணுறாங்களோ அந்த மாதிரி செய்கிறது ரொம்ப சிறப்பு. வருஷத்தில் ரெண்டு தடவை படைக்கணும், அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம கிராமத்துக்கு போயிட்டுருக்கோம். வாங்க அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிராமத்துக்கு வந்து வந்தாச்சு. நாங்கள் வந்து கொஞ்சம் காலையில் டைமில் சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஏன்னா மதியானம் உச்சி பன்னெண்டு மணிக்கு மேலே படைக்கக்கூடாது இல்லையா, நம்ம அதுக்கு முன்னாடியே படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவன் தேர்ட்டி இது போலலாம் வந்துட்டோம். காலையிலே நல்லா வெயில் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. வந்த உடனே பசங்க வந்து எல்லாருமே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. சாமியெல்லாம் வந்து கழுவிட்டு தொடச்சி கோலம்லாம் விட்டு மஞ்சள்லாம் நல்லா அழகாக வச்சுட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு எல்லாருமே நாங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணி இந்த வேலையை செய்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அழகாக அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம போய் பொங்கல் வைக்க வேண்டியது தான். தை மாதம்ன்றதுனால நம்ம பொங்கல் வச்சு படைக்கிறது ரொம்ப சிறப்பு. ரெண்டு அகல் விளக்கு எப்பயுமே வந்து ஒவ்வொரு சாமிக்கும் ரெண்டு அகல் விளக்கு நான் போட்டுருவேன். ஒரு ஒரு சாமிக்கும் ரெண்டு அகல் விளக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதோட தேங்காய் உடைக்கணும். இந்த மாதிரி தான் சாமியெல்லாம் ரெடி பண்ணி நிறைய பூவெல்லாம் போட்டு படைக்கிறப்ப நமக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அது வந்து ஒரு அந்த வருஷம் ஃபுல்லாகவுமே நம்மளுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து வச்சு பொங்கிடுச்சு. நல்லா வந்து இப்போ பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெல்லம்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம போய் பூஜை பண்ண வேண்டியது தான். நான் வந்து சுண்டல் வந்து வீட்டில் பண்ணி எடுத்து வந்துட்டேன். இப்போ பொங்கல் மட்டும்தான் இங்கே சாமிக்கிட்ட வந்து பொங்கல் வைக்கிறது வழக்கம். இந்த பொங்கல் ரெடியான உடனே இப்போ நம்ம சாமி படைக்கலாம். பொங்கல்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்களேன். உடனே ஒரு தாளிப்புலாம் கொடுத்தாச்சு. அதோட சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. சுண்டல் வீட்டிலே ஏற்கனவே பண்ணிட்டேன். எப்பயுமே குலதெய்வத்துக்கு படைக்க போகிறோன்னா எலுமிச்சம்பழம்லாம் வந்து வச்சிடணும். அதே போல் தேங்காய் உடைக்கணும். ரெண்டு பக்கமும் எலுமிச்சம்பழத்தில் வந்து குங்குமம் தடவி வச்சுருக்கேன். அதெல்லாம் ரொம்ப நல்லது. எப்பயுமே குலதெய்வத்திட்ட போய் படைக்கிறீங்கன்னா அங்கே வந்து எலுமிச்சம்பழம் வச்சு படைச்சிட்டு அந்த மண்ணோடு சேர்த்து பூ எலுமிச்சம்பழம்லாம் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் துணியில் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு ஒரு ரூபா காயின் வச்சு அந்த பூவு மண் எல்லாமே வச்சு கொஞ்சம் அதில் சாம்பிராணி தூள் இதெல்லாம் போட்டு வீட்டு வாசலில் நிலப்படியில் கட்டி விடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து குலதெய்வம் நம்ம வீட்டோட எல்லையை காக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி தான் எங்களோட தை மாத குலதெய்வ வழிபாடு போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.